திருவண்ணாமலை தீப திருநாளை முன்னிட்டு நடைபெறும் கால்நடை சந்தைக்கு சேலத்தில் இருந்து நாற்பது ஆண்டுகளாக தட்டா குதிரைகள், மாட்டு வண்டிகளை விற்பனைக்கு கொண்டு செல்லும் தந்தை பவானியார் என்று அழைக்கப்படும் மூர்த்தி மற்றும் அவரது மகன் குமார் ஆகியோருடன் நமது செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஐயா, நீங்க எந்தெந்த வண்டிலாம் தயார் பண்றீங்க? எத்தனை வருஷமா நீங்க வந்து அங்க திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருக்கீங்க?
நான் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இப்போ வந்து நான் வந்து பத்து ஐம்பது வருஷமாக போயிட்டுருக்கேன். நெத்திமேடு நெ நெத்திமேட்லேருந்து ஐம்பது வருஷம் ஆகுதுங்க. பூர்வீகமாக அந்தியூர் தான். எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து செஞ்சு இந்த தொழில் விடக்கூடாதுன்னு செஞ்சு மீண்டும் நல்லா இருக்குன்னு நல்லா சன்னிதானத்துக்கு கொண்டாடுறோம். திருவண்ணாமலைக்கு அந்தியூர் சந்தைக்கு கொண்டு போகிறோம். மேல்மிகு ஆண்டவன் முன்னிட்டு வரோம் வியாபாரம் பண்ணுறதுக்கு.
தற்போது வந்து தன்னுடைய மகனா மகனான குமாரும் வந்து இப்போ அவருடன் பணியில் இணைந்துள்ளார். இவர் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த தந்தை தொழில் செய்யும் தொழிலை வந்து செய்து வருகிறார். இது குறித்து நம்மளை விளக்குவதற்காக அவர் மகன் குமார் இணைந்துள்ளார். ஒன்று, இப்ப அப்பாவுக்கு அப்புறம் இந்த தொழிலை வந்து நீங்க எடுத்திருக்கீங்க. எத்தனை வருஷமா இந்த குருநாதர் சுவாமி கோயிலுக்கும் திருவண்ணாமலை தீபத்துக்கும் போயிட்டு இருக்கீங்க?
ஐயா வணக்கம். நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து எத்திமேடு மாவட்டத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோங்க. நம்ம பெயர் பார்த்தீங்கன்னா பவானியார் குருவண்டி படம்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க மகன் நான் இப்போ எடுத்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரு பத்து வருஷமாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. இது இப்போ அவருக்கு அடுத்து செய்யறது பார்த்தீங்கன்னாக்கா அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷமாக இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்தியூர் குருநாதர் சம இதுலேருந்து செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் திருவண்ணாமலையை எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்க. அவருக்கு அடுத்து இப்போ நம்ம அந்த வேலையை விடக்கூடாதுன்னு அவங்க மகனை எடுத்து நம்ம இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. மேல்படி நல்லபடியாக எல்லாம் இன்னும் செய்யணுங்க, விடக்கூடாது.
அதாவது இப்ப இப்ப அந்த திருவண்ணாமலை கோயிலுக்கு கோயிலுக்கு சந்தைக்கு கொண்டு போறீங்களா? என்னென்ன வண்டியெல்லாம் கொண்டு போறீங்க?
சைக்கிள் தட்டா, நாலாள் தட்டா, கூண்டு வண்டி, ஒவ்வொரு வண்டி என்ன மாடல் ஒவ்வொரு பார்ட்டி கேட்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லா வண்டியுமே நான் செஞ்சு தருவாங்க. இந்த வண்டி தானே நிர்ணயம் இல்லை. நீ கல்யாணம் பண்ணி சாரட் வண்டி முதல் கொண்டு நாங்கள் செஞ்சு தருவோம். எந்த வண்டி இருந்தாலும் நம்ம செஞ்சு தருவோங்க. இந்த இது
இந்த வண்டியோட ரேட் என்ன வரும்? இப்ப வந்து சாதாரணமா இப்ப நீங்க கொண்டு போற வந்து தட்டா வண்டியோட ரேட் என்ன, மாட்டு வண்டியோட ரேட் என்ன?
இன்னைக்கு இந்த வண்டி சைக்கிள் தட்டா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா வருதுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா வரலும் ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு ரேட்டில் வருதுங்க. இது சைக்கிள் தட்டா ஒரு ரேட்டு வரும், நாலாள் தட்டா ஒரு ரேட்டு வரும், கூண்டு வண்டி ஒரு ரேட்டு வரும். அதாவது ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு ரேட்டில் வருங்க. பார்ட்டி என்ன மாடல் கேட்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் தகுந்த மாதிரி ரேட்டு வருங்க. இந்த இது வந்துடும்.
திருவண்ணாமலையுடைய தீபத் திருவிழா டிசம்பர் மூணாம் தேதி துவங்குகிறது. அதற்கு முன் அதனைத் தொடர்ந்து மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை சந்தை நடப்பது வழக்கம். இந்த சந்தைக்கு தமிழகத்தில் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகாவில் உள்ள மாடு மற்றும் குதிரை வண்டி பிரியர்கள் வந்து அதிக அளவில் வருவார்கள். அவர்களை குறிவைத்து தற்போது தட்டா வண்டிகளை விற்பனைக்கு கொண்டு செல்கின்றனர். இங்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள பிரபல சந்தைகளுக்கு இவர்கள் வந்து குதிரை வண்டி, மாட்டு வண்டிகளை விற்பனைக்கு கொண்டு செல்கின்றனர். ஆனால் தற்போதைய நவீன காலத்திலும் மக்களுடைய பயன்பாடு குறைந்துவிட்ட காரணத்தில் இந்த கலையை காக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அதே நேரத்தில் தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளான மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டிகளை பயன்படுத்துவதை தொடர்ந்து அதிகரிக்கவும், பொங்கல் பண்டிகையில் மட்டும் மட்டும் அவற்றை நினைவு கூறுவதை தவிர்த்து மற்ற நேரங்களிலும் அனைத்து தரப்பு மக்களும் அவங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். இந்த வண்டிகளை பயன்படுத்த இளைஞர்கள் முன்வர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அதே நேரத்தில் தமிழக அரசும் இந்த கலையை மேம்படுத்துவதற்காக இதுபோன்று மாவட்டங்களில் எங்கேயாவது ஒன்று இந்த தொழிலை மேற்கொள்பவர்களுக்கு கண்டறிந்து அவர்களுக்கு வந்து உதவிகள் வழங்க வேண்டும்.
வண்டிகள் வாங்குவதற்கும் அதை உபகரணம் வாங்குவதற்கும் கடன் உதவிகளை தாராளமாக வழங்கி முன்வர வேண்டும் என அந்த வண்டி தயாரிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் S K Kannan.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.